வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். அன்பான உறவுகள் அனைவருக்கும் வணக்கம் மற்றும் வாழ்த்துக்கள். இன்றைய சிந்தனை என்னன்னு பார்த்தீங்கன்னா, வேதாத்ரி மகரிஷி ஐயா வாழ்க்கை மலரில் உயிர் அறிவை உள்ளுணர்வாய் பெறுதல் வேண்டும் என்ற தலைப்பை கொடுத்திருக்கார். ஒவ்வொரு தனி மனிதனும் உயிர் அறிவை உள்ளுணர்வாக பெறுதல் வேண்டும் அப்படின்னு நம்ம ஐயா சொல்றார். ஐயா என்ன சொல்லியிருக்கார் பாருங்க. எனது வாழ்க்கையில் 50 ஆண்டு காலம் நான் பொருள் துறையில் கழித்தேன். பொருள் பெருக்கி அதனை செலவிட்டு அதன் மூலம் மக்களுக்கு நன்மை செய்ய முடியுமா என்று முயன்று பார்த்தேன், முடியவில்லை அப்படின்னு சொல்றார். அதாவது 50 ஆண்டு காலமாக நம் மகரிஷி ஐயா அவர்கள் பொருள் துறையில் பெரிய அளவில் முன்னேற்றம் கண்டிருந்தாரு. அப்போது பார்த்தீங்கன்னா வேதாத்ரி மகரிஷி ஐயா தன்னுடைய ஒரு 200-300 தறிகள் மேல அதிகமான தறிகளை வைத்து ஐயா வந்து வேலை செய்து வந்தாரு. அப்ப பாத்தீங்கன்னா நம்முடைய வேலை ஆட்களுக்கு தன்னுடைய மொத்த லாபத்தில் 25% வந்து தன்னுடைய தொழிலாளருக்கு பிரித்து கொடுத்துடுவார். அது மட்டும் இல்லைங்க, எப்பவுமே அவர் வீட்டு முன்னாடி ஒரு கார் ரெடியா இருக்கும். தொழிலாளர்கள் உடலில் யாருக்காவது மாற்றம், ஏதாவது உடல்நிலை சரியில்லை, ஏதாவது ஒரு பிரச்சனை அப்படி வந்ததுன்னா உடனே ஹாஸ்பிட்டலுக்கு போறதுக்காக ஒரு கார்ல பெட்ரோல் எல்லாம் போட்டு ரெடியா வச்சிருப்பாரு ஐயா வேதாத்ரி மகரிஷி ஐயா. இந்த மாதிரி சில விஷயங்கள்லாம் செய்து கொடுத்து ஹெல்ப் பண்ணிட்டே வந்தாரு. ஆனா முற்றிலுமா எல்லாருக்குமே உதவணும், உலக மக்கள் எல்லாருக்கும், நம்ம தொழிலாளர்களுக்கு மட்டும் உதவுனா போதுமா, இந்த உலகத்தில் இருக்கிற மக்கள் எல்லாருக்குமே உதவணும் அப்படின்னு ஐயா முயன்று பார்த்திருக்காரு. ஆனா முடியவில்லை அப்படின்னு சொல்றார். அடுத்து நாம் ஏதேனும் வகையில் அரசியலுக்கு உதவ முடியுமா என்று கட்டுரைகள் வாயிலாகவும் திட்டங்கள் வாயிலாகவும் உணர்த்தி வந்த போது ஏதோ ஒரு சிறிய அளவு பலன்தான் காண முடிந்தது தவிர அதிலும் அதுவும் நிலைக்கவில்லை அப்படின்னு சொல்றார். இப்ப நம்ம அரசியல்வாதிகளுக்கெல்லாம் கூட ஐயா வந்து அந்த காலத்துல சில விஷயங்கள் எல்லாம் வந்து ஏதாவது உதவ முடியுமா, கட்டுரை, கவிதை, திட்டங்கள் அப்படியெல்லாம் எழுதி கொடுத்திருக்காரு. அதுலயும் ஒரு பெரிய அளவுக்கு மாற்றம் வரல அப்படின்னு ஐயா சிந்திச்சிருக்காரு. உடனே இறுதியாக ஐயா கையில எடுத்தது என்னன்னு பாத்தீங்கன்னா ஆன்மீகம். அந்த ஆன்மீக துறைக்கு வந்த பிறகுதான் ஒரு உயிருக்கு உணர்வு கூட்டினால் கூட அதுல நமக்கு நிறைவு வரும் அப்படின்னு ஐயா வந்து தெரிஞ்சுக்கிட்டார். தன்னுடைய வாழ்நாள்ல சிறு வயதிலிருந்தே ஐயா வந்து கடவுள்னா யாரு, நான் யாரு, நான் ஏன் பிறந்தேன், ஏன் எனக்கு இவ்வளவு சோதனைகள், ஏன் இவ்வளவு என்ன இன்பம்னா என்ன, துன்பம்னா என்ன, ஏன் அவர் அடுத்தவங்க நல்லா இருக்காங்க, நமக்கு ஏன் இவ்வளவு பிரச்சனைகள் வருது, நமக்கு மட்டும் ஏன் இவ்வளவு கஷ்டங்கள் வருது, உணவு கிடைக்க மாட்டேங்குது, பண பற்றாக்குறை ஏன் இது மாதிரி நடக்குது, ஏற்றத்தாழ்வு ஏன் இருக்குது, இப்படியான பல கேள்விகள் நம்ம மகரிஷி ஐயா கிட்ட இருந்தது. அதுலதான் அவர் ஒவ்வொரு முறை ஒவ்வொரு ஆசானங்களிடம் அவர் தவ முறைகளை பயின்று நிறைய விஷயங்கள் ஐயா கத்துக்கிட்டார். 50 ஆண்டு காலமாக இதை ஆராய்ச்சி செய்து செய்து அப்புறமா வேற பொருள் உதவி கொடுத்து பார்க்கலாம், இல்லைன்னா அரசியல் மூலியமா நம்ம ஏதாவது ஹெல்ப் பண்ண முடியுமான்னு பார்த்திருக்காரு. எதுவுமே செய்ய முடியல அவரால. கடைசியா வந்து நம்ம வந்து உயிர் உணர்வை உணர வைக்கணும், அவங்களுக்கு உயிர் அறிவை நம்ம உணர வச்சுட்டோம்னா அதுலயே நமக்கு ஒரு மன சாட்டிஸ்ஃபை கிடைக்கும். நாம உணர்ந்ததை எல்லாருமே உணரணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஆன்மீகத்துறையில நம்மளால என்ன செய்ய முடியுமோ அதை செய்யறதுக்காக ஐயா இறுதியாக ஆன்மீக துறையில் வந்தாருன்னு சொல்றாருங்க. குடும்பத்துக்கு ஒரு இனிமையான வாழ்வு வாழ்வதற்கு ஊக்கம் அளித்தால் அதுவே மன நிறைவு கிடைக்கும் அப்படின்னு ஐயா யோசிச்சார். கண்டிப்பா ஒரு குடும்பத்துல நாம எப்ப பார்த்தாலும் பிரச்சனைகள், சண்டைகள், ஒரு அமைதியின்மை, எல்லாரும் பணத்தை தேடி ஓடிக்கொண்டே இருக்கிறோம். வாழ்க்கையில நிம்மதி என்பதே இல்லை. ஆனா குடும்ப வாழ்க்கையிலே நாம் வேலையும் செய்து கொண்டு குடும்பத்தையும் பார்த்து கொண்டு சந்தோஷமாக மகிழ்ச்சியாக வாழ்வதற்கு தான் ஐயா வந்து இந்த மனவளக்கலை பயிற்சியை கொண்டு வந்தாருன்னு சொல்லலாம். இவ்வாறாக தனி மனிதன், குடும்பம், சமுதாயம், உலகம் என்ற முறையிலே பார்க்கும்போது தனி மனிதனிடத்திலே அமைதி வேண்டும், சமுதாயத்திலே அமைதி வேண்டும், உலகத்திலே அமைதி வேண்டும். அந்த அளவிலே ஒவ்வொரு மனிதனின் உள்ளமும் உணர வேண்டும் என்பதற்காக மனதின் மனதை உணர வேண்டும். மனிதன் வந்து அவருடைய மனதை உணர வேண்டும். மனதுக்கு அடித்தளமாக இருக்கக்கூடிய அந்த அறிவை உணர வேண்டும். அறிவின் இருப்பிடமாக உள்ள அந்த உயிரை உணர வேண்டும் அப்படின்னு ஐயா நினைச்சார். அறிவை அறிவால் அறிந்த நிலையே முக்தி, அறிவை அறிந்தோர் அன்பின் அறமே ஞானம் என்பதை ஐயா தெரிஞ்சு கொண்டார். அந்த அறிவை நம்மளுடைய அறிவாலே நம்ம அறிஞ்சிட்டோம்னா அதுதான் முக்தி நிலை, அதுதான் பேரின்ப நிலை அப்படின்னும் அழகா ஐயா வந்து தெரிஞ்சுக்கிட்டார். நேற்று அசாத்தியமாய் இருந்தது இன்று சாத்தியமாகும் அற்புதத்தை ஒவ்வொரு நாளும் நாம் கண்டு வருகிறோம் அப்படின்னு ஐயா சொல்றார். ஆமா, நேற்று வந்து இறைநிலைன்னா என்ன, இறைவன்னா எங்கன்னு தெரியாம இருந்த காலத்தை போயிட்டு இப்போ நாம் தவம் செய்ய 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 அது சாத்தியமாகுது. அந்த அற்புதத்தை ஒவ்வொரு நாளும் நான் கண்டு வருகிறேன் அப்படின்னு வேதாத்ரி மகரிஷி ஐயா சொல்றார். ஒவ்வொரு தனி மனிதனுடைய செயல், அவனுடைய ஒழுக்கம், சேவை, சிந்தனை, சீர்திருத்தம், சிக்கனம் இவை ஐந்தும் நம்மளுடைய வாழ்க்கைக்கு செழிப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்றார். ஒவ்வொரு செயல் செய்யும் பொழுதும் அது நல்ல செயலா என்று சிந்தித்து செயல்படும் பொழுது நமக்கு நன்மையே பயக்கும். ஒழுக்கம் யாருக்கும் துன்பம் தராம, நமக்குமே துன்பம் வராம, தற்காலத்திலும் சரி பிற்காலத்திலும் சரி எப்பவுமே துன்பம் வராத செயல்களை நம்ம செய்யறதுதான் ஒழுக்கம்னு சொல்லிட்டு ஐயா ஒழுக்கத்துக்கு டெபினேஷனும் கொடுத்திருக்கார். சேவை, சேவை மனப்பான்மையோடு நாம கத்துக்கிட்டது நாம மட்டும் வச்சுக்காம எல்லாருக்குமே சொல்லி கொடுக்கணும். சிந்தனை நல்ல சிந்தனையா நாம சிந்திக்கணும். சீர்திருத்தம் செய்து அதை உலக மக்களுக்கு கொடுக்க வேண்டும் என்றுதான் ஐயா இந்த மனவளக்கலை உருவாக்கினார் சொல்லலாம். சிக்கனம், அளவு முறை காத்து நம்ம வாழணும். வாழ்க்கையில் பற்றற்று நாம் வாழணும். அதற்காக எவ்வளோ நம்ம ஒரு பொருள் இருந்தா ரெண்டு பொருள் வாங்குறது, இந்த மாதிரி எல்லாம் விஷயங்களை கடந்து பற்றற்று நாம் சிக்கனமோடு அளவு முறையோடு நம்ம வாழ்ந்து மகிழ்ச்சியாக வாழலாம். இந்த ஐந்து முறையும் நம்ம ஒழுங்கா வச்சுக்கிட்டோம்னா நம்ம வாழ்வு செழிப்பானதா வாழ்வாக்கும் அப்படின்னு ஐயா அழகா சொல்லியிருக்கார்.
இதை உணர்த்துவது ஒன்றும் சிரமமே இல்லை. உங்களுக்குள்ளாகவே நீங்கள் நீங்களாக இருந்து கொண்டு மனதை திருப்பி சிந்தனை செய்து அதனை அறிந்து கொள்ளும் போது மனம் இந்த முனையில் மனமாகவே இருக்கிறது அப்படின்னு அழகா சொல்றார். மற்றொரு முனையில் எல்லாம் வல்ல இறைவனாகவே இருக்கிறது என்பதை நாம் காணலாம். நம் மனம் மனமாக இருக்கிறது ஒரு முனையில், மற்றொரு முனையில் என்னவா இருக்குதாம், இறைவனாகவே இருக்கிறது, அதை காணலாம். அது சுலபமே என்றால் அதுக்கு ஒரு சிறு சிறு பயிற்சிகள் தேவை. அந்த பயிற்சிகள் தான் நம் வேதாத்ரி மகரிஷியா நமக்கு கொடுத்த பயிற்சிகள், உடற்பயிற்சிகள், அப்புறம் அனைத்து பயிற்சிகளும் அந்த மாதிரிதான். உடற்பயிற்சிகள், தவ முறைகள், காயகல்ப பயிற்சிகள் அனைத்துமே அதை நோக்கி தான் நமக்கு கொண்டு போகுது. ஐயா ஒரு கவியம் எழுதியிருக்காரு. உலகில் உள்ள பொறுப்புடைய தலைவர் எல்லாம் உயிர் அறிவை உள்ளுணர்வாய் பெறுதல் வேண்டும். எல்லா தலைவரும் உயிர் அறிவை உள்ளுணர்வாக பெறுதல் வேண்டும் அப்படின்னு சொல்லிடுறார். உலக அனைத்து நாடுகளின் எல்லை காக்க ஓர் உலக கூட்டாட்சி வலுவாய் வேண்டும். பாத்தீங்களா, இப்ப கூட போர், எல்லா இடத்துலயும் போர் நடந்துட்டு இருக்கு. ஆனா ஓர் உலக கூட்டாட்சி வேண்டும் என்று வேதாத்ரி மகரிஷி ஐயா சொல்லியிருக்கார். உலகனைத்து நாடுகளின் எல்லை காக்க ஓர் உலக கூட்டாட்சி வலுவாய் வேண்டும். உலகில் போர் பகை அச்சமின்றி மக்கள் உழைத்துண்டு வளம் காத்து வாழ வேண்டும். உலகெங்கும் மனித குலம் அமைதி என்னும் ஒரு வற்றாத நன்னெறி பெற்று உய்ய வேண்டும் எப்படின்னு சொல்லிட்டு அழகா கவியும் எழுதியிருக்கார் ஐயா. இந்த மாதிரி தாங்க உலகத்தில் நம்ம எல்லாருமே அமைதியோடு வாழணும். உயிரறிவை உள்ளுணர்வாக நாம பெறணும். அதற்கு நாம என்ன பண்ணணும்னா, ஒன்றை ஒன்றை பழகி வரும் அறிவிற்கன்பு உறுதி நுட்பம் சக்தி இறையை இவையே கதியாகும் அப்படின்னு சொல்றார். ஒன்றை ஒன்றை நாம பழகும் போதுதான் அந்த அறிவானது நம்ம உள்ள மலரும் அப்படின்னு சொல்றார். அன்று அன்று அடையும் அனுபவங்கள் எல்லாம் அறிவினிலே நிலைத்துவிடும். சூழ்ந்து ஆய்ந்து நின்று நன்று என்று கண்டபடி செயல்கள் ஆற்றும் நற்பண்பு புலன்களுக்கு அமைந்து போகும். என்றென்றும் கருவிடத்தே அறிவை ஒன்றும் இயற்கை முறை சிறப்புடைந்து ஈது தவமாம் அப்படின்னு சொல்லியிருக்கார். கண்டிப்பா அந்த உயிர் அறிவை உள்ளுணர்வாக நாம் பெறணும் அப்படின்னா என்னைக்குமே நம்ம என்ன பண்ணணும், அன்னை அன்னைக்கு நடந்த அனுபவங்கள் எல்லாம் நாம் உள்ள வச்சுட்டு அறிவினிலே நிலைத்து வைத்து கொண்டு ஆழ்ந்து ஆழ்ந்து நம்ம சிந்தனை செய்து தவம் செய்யும் பொழுது நமக்கு நல்ல பண்புகள் நல்ல புலன்கள் எல்லாமே வெளியே வரும். வெளியே வரும்பொழுது நாம எப்படி மாறுவோம், ஒரு நல்ல மாமனிதராகவே நாம் மாறுவோம். உயிர் அறிவை உள்ளுணர்வாக நாம் பெறுவோம் அப்படின்னு வேதாத்ரி மகரிஷி ஐயா சொல்றாருங்க. சிந்தனை செய்யுங்கள்மா. வாழ்க வளமுடன்.